அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோயில் மிக பிரம்மாண்டமாக மலை மீது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதுதாங்க சிவன்மலை. இந்த சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக அடைய 496 படிகள் கொண்ட மலைப்பாதையாக அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. வாகனங்கள் மூலம் கோவிலுக்கு செல்ல தனிப்பாதை அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். கோயில் நிர்வாகத்தாரால் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். சிவன்மலை கோயிலுக்கு வெளியே தீபத்தூண் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. அந்த தூணோட அடிப்புறத்துல விநாயகர் கிழக்கே, சூளம் தெற்கே, மயில் வடக்கே அப்படின்னு தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. கோயிலோட உள்ளே தெற்கு பிரகாரத்துல தென்மேற்கு மூலையில கன்னி மூலை விநாயகரும், வடமேற்குல தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி துர்க்கைக்கு எதிரில் சண்டேஸ்வரர் கோயிலும் இருக்குன்னு சொல்லலாங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்தது பைரவர் சன்னதியும் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தால் சுமுகர், சதேகர், துவார பாலகர்கள், அடுத்து உள்ளே கருவறையில சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருப்பாருன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலோட தலவிருட்சமாக தொரோட்டி மரம் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலில் ஆண்டவனோட உத்தரின் பெயரில் ஒரு பொருளை வச்சு சிறப்பு பூஜை செஞ்ச அப்படின்னா, நம்ம பூஜைக்கு பின்னாடி அந்த பொருள் உத்தரவு பெட்டி என்று அழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படும்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு பக்தர் கனவுல சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்யும் உத்தரவிட அந்த பக்தர் அந்த பொருளை இந்த கோயிலுக்காக வருகை தருவாருன்னு சொல்லலாங்க. அதன் நம்பிக்கைத்தனமாக கடவுள் முன் பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்ட பின்னாடி அந்த பொருளோட கடவுளோட முன் வச்சு பூசை செய்யப்படும்னு சொல்லலாங்க. மக்கள் பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டிக்குள் வைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. வேறொரு பக்தரோட கனவுல மற்றொரு பொருளுக்கான உத்தரவு பெறும் வரை அந்த பழைய பொருளே உத்தரவு பெட்டியில் நீடித்திருக்குன்னு சொல்லலாங்க. நடக்க போகும் நிகழ்வுகளில் முன்னறிவிப்பாக இந்த பொருட்கள் முக்கியத்துவம் பெற்றவைன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலையில் இன்றும் ஏராள சித்தர்கள் தவம் கொண்டிருந்ததாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. புண்ணியம் செய்தோர் கண்களில் அவ்வப்போது சில சித்தர்கள் காணப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. இத்தல முருகரின் பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பியவும் காசி செல்ல வசதி இல்லாததால மனம் வருந்த தம்முடைய பக்தைக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இத்தலத்திற்கு வரவழைத்தாருன்னு சொல்லலாங்க. சிவன்மலை சிறப்பு மலை சுற்றிலும் அட்டதுர்க்கை இருப்பதாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க.
ஆலம்பாடி வனசாட்சி பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வல்லூர்பூர் அம்மன், தங்கம்மன், அத்தனூர் அம்மன், கரியகாளி அம்மன், செல்வ விநாயகி என்று 8 அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள இந்த 8 இடங்களும் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. மற்ற திருத்தலங்கள் போலன்றி இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கேன்னு சொல்லலாங்க. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்குன்னு சொல்லலாங்க. நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்ப்பது போல நிற்குன்னு சொல்லலாம். ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதி இருக்குன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் ஊமையாக்கும் நவகன்னியருக்கும் தரிசனம் தந்தருளியதாக தல வரலாற்றில் சொல்லதுன்னு சொல்லலாம். 1997ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இந்த கோயில் நிர்வாகத்தின் கீழ் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான கருணை இல்லம் ஒன்று இயங்கி வருகுதுன்னு சொல்லலாங்க. இந்த திட்டத்தில் 25 குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறைவிடம் அனைத்தும் கல்வியும் வழங்கப்படும்னு சொல்லலாங்க. ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறியறதுக்கு முன்னாடியே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோயில் இந்த சிவன்மலை கோயில்னு சொல்லலாங்க. அதை காண ஆயிரக்கணக்கான மக்கள் அதிகமாக கூட்டம் வருதுன்னு சொல்லலாங்க. சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறம் அரிதுன்னு சொல்லலாங்க. பஞ்சபூதங்களோட சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன் செய்து வென்றவர்கள் தான் சித்தர்கள்னு சொல்லலாங்க. அவ்வகையை சேர்ந்தவர்களில் ஒருவரான சிவவாக்கிய சித்தர் பூஜித்த மலைதான் இந்த சிவன் மலைன்னு சொல்லலாங்க. எங்கு வளம் பொங்கும் கொங்கு நாட்டின் சிங்க நகரமான காங்கேயத்திற்கு அருகில் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த கோயிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 400 அடி உயரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இத்திருக்கோயிலுக்கு வாகனங்கள் வந்து செல்ல 2 கிலோமீட்டர் தொலைவு மலைப்பாதை தார் சாலையாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த திருக்கோயில் மிகவும் பழமையானதாக சொல்லப்படுது. சிவமும் ஸ்கந்தரும் வேறல்ல என்பதை உணர்த்தவே இந்த மலை சிவமலை என்று பெயரிடப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், உத்தரவு, காரணப்பொருள் என பல்வேறு சிறப்புகள் பொருந்திய சிவமலை புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் மிகுந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த மலையானது சிவபெருமான் இமயமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை அழிக்க முற்பிட்ட போது அதிலிருந்து விழுந்த சிறு துண்டே சிவமலை எனவும் சொல்லப்படுகிறது. ஸ்ரீ ஆஞ்சநேயர் சஞ்சீவி பருவத்தை எடுத்து செல்லும்போது அதிலிருந்து உயர்ந்த மூலிகைகள் விழுந்து நிறைந்த மாமலை என்று போட்டப்படுதுங்க. இந்த மலையானது முதல் யுகத்தில் பொன் மாலையும், இரண்டாம் யுகத்தில் வெள்ளி மாலையும், மூன்றாம் யுகத்தில் செம்பு மாலையாகவும், கலியுகத்தில் கல் மாலையாகவும் ஆதலால் இந்த மாறுதலால் காமரூப ஜோதிகிரி என்றும் ஆன்றோர் அழைப்பாங்க.
இந்த மலையில் உமையம்மை தவம் புரிந்து வந்ததால் சக்தி சிவமலை எனவும் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இம்மலைக்கு பின்னாடி 4 கிலோமீட்டர் தொலைவில் பட்டாலிபூர் என்னும் ஸ்தலம் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்தில் உள்ள சிவபெருமானின் புதல்வர் மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சிவாலசலபதி எனவும் திருமநாமத்துடன் ஸ்ரீ வள்ளியம்மையுடன் காட்சி தருகிறார்னு சொல்லலாங்க. ஒரு நிகழ்வுகளை குறித்து உலகம் அறியறதுக்கு முன்னாடியே ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் குறித்து அறிந்து அதை காண ஆவலுடன் செல்கிறோம். ஆனால் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறம் அரிதுன்னு சொல்லலாங்க. பஞ்சபூதங்களில் சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கிரியன் செய்து வென்றவர்கள் தான் சித்தர்கள். அந்த வகையைச் சேர்ந்தவர்கள் ஒருவரான சிவவாக்கிய சித்தர் பூஜித்த மலைதான் இந்த சிவன் மலைன்னு சொல்லலாங்க. எங்குமே வளம் பொங்கும் கொங்கு நாட்டோட சிங்க நகரமான காங்கேயத்திற்கு அருகில் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிவன் மலை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த மலை மீது கோயில் கொண்ட அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பாகவே பட்டாளி மலை என்று வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பின்னு அங்கு வந்த சித்தர் வந்து சிவவாக்கியர் முன்னாடி நின்று முயன்று சான்றோர்களின் பெருந்துணையோட பக்தர்களின் ஒத்துழைப்பாலையும் பல திருப்பணிகள் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. அது முதல் இந்த மலை சிவன் மலை அப்படின்னு பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்தும் மேய்ந்து வர வளம் பெற்றிருக்குதுன்னு சொல்லலாங்க. பசுக்களை சே என்று கூறுவது தமிழ் வழக்கத்தில் இருக்குங்க. இதனால் சிவனின் சேயான் குகன் வந்து அமர்ந்து அருள்பாலித்ததாலும் சேமலை என்று அழைக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. கால சுழற்சியில் அது சிவன்மலை என மருவியதாகவும் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த மலையின் சிறப்பு குறித்து அங்கு சாமி கும்பிட ராஜேஷ் என்பவர் வந்து அந்த சிவன்மலை பற்றி நம்மக்கிட்ட சொன்னாருங்க. சிவன்மலை முருகப்பெருமானோட ஒரு சிறந்த திருத்தலம்னு சொல்லலாங்க. இது கொங்கு நாட்டோட புகழ்பெற்ற திருத்தலங்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். இங்குள்ள முருகன் சக்தி வாய்ந்த தெய்வமாக சொல்லப்படுகிறது. தான் தெரிவிக்க விரும்புவதை பக்தர்களோட கனவில் வந்து கூறி கட்டளையிட்டு பின்னாடி அதை நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்டவர்னு சொல்லலாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக கோயில் பெட்டியில் சொம்புல தண்ணீர் வைக்க ஒரு உத்தரவு வந்தது. இதனால் நாட்டில் என்ன நடக்க போகின்றது என அது பற்றி அப்போது யாருக்கும் தெரியலை. ஆனால் சில நாட்கள்லேயே தமிழகத்தில் மக்களோட மனங்களில் மாறாத வடுவை ஏற்படுத்திய பேரழிவு அரக்கன் என்ற சுனாமி வந்து அப்பாவிகள் பலர் வந்து உயிரை பழிவாங்கி விட்டதாக சொல்லப்படுதுங்க. அப்போதுதான் இந்த பெட்டியில் உள்ள பொருளுக்கு மதிப்பு இன்னும் அதிகமானது. அடுத்து மஞ்சள் வச்சு கோயிலில் பூஜை செஞ்சாங்க. முன்பு காட்டில் சுமார் கிடந்த மஞ்சள் தங்கத்தில் விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையானதுன்னு சொல்லலாங்க. அப்போது விண்ணை முட்டும் அளவு உயர்ந்த விலை இப்போது வரை பழைய நிலைக்கு திரும்பவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் மற்றொருவரோட பக்தரோட கனவுல வந்து 500 ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்ததாம். அதன் பின்னாடி மக்கள் மத்தியில் 10, 20, 50 ரூபாய் மதிப்பு குறைந்து போனது. ஏன் 100 ரூபாய்க்கு கூட மதிப்பு குறைஞ்சது. தற்போது பலரிடம் ரூபாய் 500 சரளமாக பழக்கத்தில் இருக்குது. இதுதான் முருகனோட அருள் எனவும் பொங்கி சொன்னார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பக்தரோட கனவில் வந்த அரை பவுன் தங்கத்தை வைத்து பூஜை செய்ய சொன்னதாம். அவருக்கு சாமி கும்பிட தங்கத்தின் மீது காதலா என பலரும் வியந்து கிடக்க, அடுத்த சில நாட்களிலேயே அதன் உண்மை நிலவரம் உலகிற்கு தெரிய ஆரம்பிச்சது. அது என்ன அப்படின்னா, தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்தது. அப்போதுதான் பெண்ணை பெற்றவர்கள் வந்து முருகா இது என்ன சோதனை என பல குரலில் உயர்த்தினார்கள். இப்போது வரை முருகா நீதான் என் பெண்ணை கரை சேர்க்க வேண்டும் அப்படின்னு பலரும் பிரார்த்தனை செய்ய. நன்றி.